Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா தன்னுடைய டான்ஸ் கிளாஸுக்கு அந்த ரதியும் அந்த பையனும் டான்ஸ் கற்றுக்க வரல, அவங்க குடும்பத்தை ஏமாற்றிட்டு சந்திக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்காம அடிக்கடி டான்ஸ் முடிஞ்ச உடனே சீக்கிரமாகவே கிளாஸை விட்டுடுறாங்க. அதனால் அங்கே அந்த ரதியும் அந்த பையனும் வெளியில் போய் காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அங்கே எப்படியும் ரதி உங்கள் அப்பா உன்னை தேடி வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகும், நம்ம எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடலாம், அப்படியே தேடி வந்தாலும் நம்ம மாஸ்டர்கிட்ட நல்லா பேசி பழகுறதால நம்மளை மாட்டி விட மாட்டாங்க, நாம் நல்லபடியாக டான்ஸை கற்றுக்குறோம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க இங்கே விஜயா மேடம். நாம் ரெண்டு பேரும் பழகுறதோ இல்லை விருப்பப்பட்டு பேசுகிறதோ அவங்களுக்கு தான் தெரியாதே, நம்ம குடும்பத்தை மட்டுமா ஏமாத்துறோம், நமக்கு டான்ஸ் சொல்லித்தர இங்கே விஜயா மேடமையும் தான் ஏமாத்திட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கே டான்ஸ் கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே அவங்க டான்ஸ் கிளாஸ் எல்லாம் விடுறதுனால வெளியில் அவங்க இஷ்டத்துக்கு அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு வராங்க. இங்கே ரதிக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. வெளியில் நம்ம இந்த பையன் கூட போயிட்டு வசமாக அப்பா கிட்டேயோ இல்லை அண்ணங்கிட்டேயோ மாட்டிக்கிட்டா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும், என்னையும் வீட்டை விட்டு வெளியில் வர மாட்ட விட மாட்டாங்க, என்னால் டான்ஸ் கிளாஸ்க்கும் போக முடியாதே அப்படின்னு ரொம்பவே பயப்படுறாங்க. ஆனால் அந்த பையனும் இங்கே ரதிக்கிட்ட பேசி புரிய வச்சு அவங்கள வெளியில் காஃபி குடிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இது தெரியாத விஜயாவும் ரொம்ப சந்தோஷமாக இங்கே பார்வதி கிட்ட, பர பாத்தியா பார்வதி, நம்ம டான்ஸ் கிளாஸுக்கு வர எல்லாருமே இப்போ நான் நினச்சதை விட ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே ரதி இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு ரதியோட அம்மா அப்பா அண்ணன்னு எல்லாருமே அங்கே காத்துட்ருக்காங்க. உடனே ரதியோட அப்பாவும் அண்ணனும் இங்கே பார்வதியோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அந்த சமயம் இங்கே பார்வதியும் நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்க, இங்கே டான்ஸ் கிளாஸ் நடத்துகிறாங்களா விஜயா மேடம், அவங்கக்கிட்ட டான்ஸ் கற்றுக்க வர ரதியோட அப்பா அண்ணன் அப்படின்னு சொல்லும்போது, டான்ஸ் கிளாஸ் அப்போவே முடிஞ்சிருச்சே, உங்கள் பொண்ணு இன்னுமா வீட்டுக்கு வரல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, இந்த நேரத்துக்கு தானே வீட்டுக்கு வருவாங்க, ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சேன்னு பார்த்துட்டு போகிறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே விஜயா அப்போவே டான்ஸ் கிளாஸ் எல்லாம் உள்ளவங்க கிட்ட நல்லபடியாக ப்ராக்டிஸ் எல்லாம் செய்ய வச்சு வீட்டுக்கு அனுப்பிட்டாளேன்னு சொல்ல, இங்கே ரதி மேலே ரதியோட அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் சந்தேகம் வருது. ஏற்கனவே நம்ம பொண்ணு இப்படி செஞ்சிட்ருக்கான்றதுக்காக தான் இங்கே வந்து வெளியில் படிக்கிறதுக்கு கூட அனுப்புறதுக்கு பயந்துட்டு இருந்தோம், மறுபடியும் அந்த பையன் கூட பேச ஆரம்பிச்சிட்டா போல, இப்போ எங்கே கிளம்பி போயிருக்கான்னு ஒன்றுமே தெரியலையே, இங்கே கிளாஸ் முடிஞ்ச உடனே எப்பயும் வீட்டுக்கு வர என் பொண்ணு இன்னும் வராமல் எங்கே போயிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனும் இங்கே தான் டான்ஸ் கற்றுக்கிறான், விஜயா கிட்ட தான் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கான்ற விஷயம் தெரியாமல் இங்கே அவங்க பொண்ணோட ஃப்ரெண்டு வீட்டிலலாம் போயிட்டு என் பொண்ணு வந்தாளா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அவங்களும் இங்கே வீட்டுக்கு வரலை அப்படின்ற உண்மை தெரிய வருது. உடனே அவங்க அம்மா ரொம்பவே அழுகுறாங்க. என் பொண்ணை டான்ஸ் கிளாஸ்க்காக அனுப்புனேன், ஆனால் அவள் என்ன செஞ்சா எங்கே போயிருக்கான்னு ஒன்றுமே தெரியல, எங்கே போனாலும் ஃபோன் பண்ணி சொல்லணும்னு சொல்லியிருக்கேன், இதுக்கிடையில் அவள் வீட்டுக்கு வர்றதுக்கு கூட நம்ம தானங்க போய் கூப்பிட்டு வரோம், கூப்பிட்டு போய் விடுறோம், இதுக்கிடையில் அவள் என்ன செஞ்சான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. தன்னுடைய பொண்ணு வீட்டுக்கு வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே என்ன செய்யன்னு தெரியாமல் அந்த பொண்ணோட அப்பாவும் போலீஸ்கிட்ட போயிட்டு நடந்ததெல்லாம் சொல்லி இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எப்படியாவது என் பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுவுமே தெரியாத விஜயா அங்கே பார்வதியோட வீட்டில் தன்னுடைய ரெண்டு லட்ச ரூபா காணோன உடனே அங்கே எல்லாத்துக்கும் காரணம் இந்த மீனா தான். மீனா தான் பார்வதியோட வீட்டுக்கு வந்து இந்த துணியெல்லாம் கொண்டு வந்து இந்த ரூமில் வச்சா கண்டிப்பாக அவள் தான் இந்த பணத்தை எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட எப்படியாவது பணத்தை வாங்கணும், அது என்னுடைய பணமாச்சே, அந்த மீனாவை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் பெரிய பிரச்சனை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாம் தெரிஞ்ச ரோஹிணி அமைதியாகவே இருக்காங்க. இங்கே போலீஸும் அந்த பொண்ணோட அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் விசாரிக்கிறாங்க. ஆமாம், உங்கள் பொண்ணு டான்ஸ் கிளாஸ்க்கு எங்கே போகிறாங்க, யார்கிட்ட கற்றுக்குறாங்க அப்படின்னு சொல்ல விஜயான்ற ஒருத்தவங்க தான் டான்ஸ் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. அங்கே நல்லபடியாக எங்ககிட்ட நல்லா பேசிட்டு தான் போனால் எங்கள் பொண்ணு, ஆனால் இன்னும் திரும்பி வரலை, அவங்க அப்போவே வந்து கிளாஸ் எல்லாம் முடிச்சு அனுப்பிட்டதா சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அவங்க எங்கே வச்சு டான்ஸ் கிளாஸ் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்ல விஜயாவோட வீட்டுக்கு போலீஸ் போகிறாங்க. போலீஸை பார்த்த விஜயாவும் என்னாச்சு, நம்மளை தேடி எதுக்காக போலீஸ் வந்திருக்காங்கன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டே என்ன ஏதுன்னு கேட்கும்போது அங்கே வந்த போலீஸும் விஜயா கிட்ட கேட்குறாங்க, பார்வதி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் விஜயான்றவங்க இங்கே டான்ஸ் கிளாஸ் நடத்துகிறாங்களா அப்படின்னு. ஆமாம், என் விஜயா என்னுடைய ஃப்ரெண்டு தான், அவகிட்ட ஒரு அஞ்சாறு பேர் டான்ஸ் கற்றுக்குறாங்க, இப்போ என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, நாங்கள் உங்களை பார்க்க வரல, இங்கே டான்ஸ் கற்றுக்க வந்த ஒரு பொண்ணு ரதின்னு அவள் வீட்டுக்கே போகலையாம், அதனால தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலாமே அப்படின்னு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல உடனே பார்வதியும் பயந்துக்கிட்டு எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, நீங்கள் எதுவும் விசாரிக்கணும்னா விஜயா இப்போ விஜயா வீட்டில் போய் கேளுங்க, ஏன்னா அவள் தான் மாஸ்டராக எல்லாருக்கும் டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்கா, என் வீட்டில் டான்ஸ் கற்றுக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துருக்கேனே தவிர்த்து மற்றபடி டான்ஸ் கற்றுக்க யார் வராங்க யார் வரலை இதை பற்றிலாம் நான் கவனிக்கல, என்ன என்கிட்ட எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே போலீஸும் அப்போ டான்ஸ் சொல்லித்தர விஜயா மேடத்தை போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே விஜயாவோட வீட்டுக்கே அந்த பொண்ணோட அப்பாவும் போலீஸும் கிளம்பி போயிடுறாங்க. அந்த நேரம் விஜயா ரொம்ப பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க. இங்கே மீனாவை நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அந்த சமயம் போலீஸ் வரதை பார்த்த உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணும்போது இங்கே யார் டான்ஸ் சொல்லித்தர விஜயா மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் சார், நான் தான் சார் விஜயா மேடம், என்கிட்ட நிறைய பேர் படிக்கிறாங்க சார், நான் தான் டான்ஸ் சொல்லித்தரேன், பார்த்தீங்கல்ல நான் டான்ஸ் சொல்லித்தரது இவங்க எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு போல், அது இல்லாமல் அவங்க பசங்களை சேர்க்கறதுக்காக விசாரிக்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் என்ன விஷயம், நான் தான் விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் டான்ஸ் கிளாஸ் நடத்துகிறீங்களே, இன்றைக்கி எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு அந்த பொண்ணோட பேரை சொல்லி விசாரிக்க, ஆமாம் அந்த பொண்ணும் வந்தா நல்லா டான்ஸ் கற்றுக்கிட்டு வீட்டுக்கு அப்போவே கிளம்பி போயிட்டாளே அப்படின்னு சொல்ல, இன்னும் அவங்க வீட்டுக்கு வரலையாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவே மீனாவுக்கு சந்தேகம் வருது. ஏற்கனவே அந்த பொண்ணும் பையனும் தேவையில்லாமல் என்கிட்ட ஒரு நாள் மாட்டிக்கிட்டாங்க, ஆனால் இந்த உண்மையை விஜயாத்தக்கிட்ட எடுத்து சொன்னேன், அவங்க அதை எதையுமே கண்டுக்கல. என்கிட்ட டான்ஸ் கற்றுக்க வர பசங்களை பற்றி நீ எதுவுமே பேசக்கூடாதுன்னு எல்லார் முன்னாடியும் என்ன அவமானப்படுத்தினாங்க, ஆனால் அந்த பசங்க ரெண்டு பேரையும் பார்த்தா சரியாகவே படலை. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை விரும்புகிறாங்க போல். அதனால தான் இங்கே டான்ஸ் கற்றுக்க வந்துட்டு அப்பப்போ பேசி சிரிக்கிறதும் அவங்க வந்து அங்கங்கே வெளியில் போகிறதுமா இருந்திருப்பாங்களோ. அதனால தான் அந்த பொண்ணு ஒரு வேளை அந்த பையன் கூட எங்கேயாவது வெளியில் போயிருப்பாளா அப்படின்னு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க மீனா. இங்கே விஜயா போலீஸ்கிட்ட, என்ன சார் இது, நான் டான்ஸ் எடுத்துட்டு இருக்கேன், என்கிட்ட டான்ஸை கற்றுக்கிட்டு அந்த பசங்க எப்பயோ வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க, அவங்கள பற்றி விசாரிக்க நீங்கள் எதுக்கு சார் வீடு தேடி வரணும், அப்படி நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன ஏதுன்னு விசாரிக்க வரதுல என்னம்மா தப்பு இருக்குது, அந்த பொண்ணை காணும்னு சொல்லியிருக்காங்க, அவங்க அவங்களோட அப்பாவும் அம்மாவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஏன் நாங்கள் விசாரிக்க வரதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது சார், என்கிட்ட டான்ஸ் ப கற்றுக்கிற எல்லா பிள்ளைங்களும் ரொம்பவே நல்ல பசங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனாவும் அவங்க அந்த பொண்ணோட அப்பாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. சார், உங்கள் பொண்ணு யாரையாவது விரும்புனாங்களா, இல்லை அந்த விஷயம் உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு கேட்க, ஆமாம்மா ஏற்கனவே அப்படி நடந்தது, நான் தான் அங்கே வெளியில் கூட படிக்க விடாமல் வீட்டிலையே வச்சுருந்தேன், டான்ஸ் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டாலே அப்படின்னு சொல்லி தான் நான் அனுப்பி வச்சேன், அதுக்குள்ளே இப்படி நடந்துருச்சுமா, அவள் எங்கே போனால் என்னன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் அந்த பையனும் இங்கே தான் டான்ஸ் கிளாஸில் சேர்ந்துருந்தான் போல், ரெண்டு பேரும் ஒன்றா தான் டான்ஸ் கற்றுக்க வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த பைய பையனோட பேரையும் சொல்கிறாங்க மீனா. இதை கேட்ட உடனே இங்கே வந்து அந்த பொண்ணோட அப்பா யோசிக்கிறாரு, ஆமாம் அந்த பையனோட பேரும் இதுதானே, அப்போ ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் இந்த டான்ஸ் கிளாஸ்க்கு வந்திருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்ல போய் டான்ஸ் கிளாஸில் ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிறதுக்காகவும் தான் இங்கே வந்து சேர்ந்துருக்காங்களே தவிர்த்து டான்ஸ் கற்றுக்கிறதுக்காக இல்லை அப்படின்றத அந்த பொண்ணோட அப்பா புரிஞ்சுக்கிட்டு உடனே இங்கே வந்து விஜயா கிட்ட கேட்குறாங்க, இங்கே என் பொண்ணு டான்ஸ் கிளாஸ் சேர்ந்தப்ப ஒரு பையனும் சேர்ந்தானா, அவன் பேர் இதுதானே சொல்ல, ஆமாம் ரெண்டு பேரும் ஏன் டான்ஸ் கிளாஸில் தான் நல்லா டான்ஸு கற்றுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ என்ன அதுக்குன்னு கேட்க, மீனா உனக்கு இது தேவையில்லாத வேலை, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க மீனா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அத்தை எனக்கு தெரிஞ்ச உண்மையை உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, அதை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்க, அதனால தான் அந்த பொண்ணோட அப்பா கிட்டே நான் சொன்னேன், இதில் எந்த தப்பும் இல்லை, அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுவும் கொஞ்சம் அவங்களுக்கு பயனாக இருக்கும் தான் இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ என் பொண்ணை டான்ஸ் கிளாஸில் நான் சேர்த்து விட்ட அன்னைக்கு அந்த பையனும் சேர்ந்துருக்கான் போல், இப்படி இவங்க ரெண்டு பேரும் விரும்பக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இப்படி செஞ்சேன், ஆனால் எனக்கு தெரியாமே இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க, ஏமா டான்ஸ் கிளாஸ்க்கு வரவங்க எப்படிப்பட்டவங்கன்னு கூடவா நீங்கள் விசாரிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு அவங்க டான்ஸ் கற்றுக்கிறதுக்காக பணம் கொடுக்குறாங்க, அதுக்கு நான் டான்ஸ் கற்றுத்தரேன் அவ்வளவுதான், மற்றபடி அவங்கள பற்றி நான் எதுக்கு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்த போலீஸ்கிட்டையும் கொஞ்சம் ஓவராகவே பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. இன்னொரு பக்கம் விஜயா மீனாவை திட்டிக்கிட்டே இருந்ததால் மீனா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க.
இதை பார்த்த போலீஸும் இங்கே வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? நீ தான் இந்த வீட்டில் தெளிவாக பதில் சொல்கிற, ஆமாம் என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இது எங்கள் குடும்ப பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்குறோம், அதான் நீங்கள் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுட்டீங்கல்ல, கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்குடனே முத்துவும், அது ஒன்றும் இல்லை சார், ஏதோ பணம் காணும்னு சொல்லி அந்த பணத்தை என் பொண்டாட்டி மீனா தான் எடுத்துட்டான்னு சொல்லி தேவையில்லாமல் எங்கள் அம்மா பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க. அதுக்காக தான் யார் எடுத்தாங்களோ அவங்க எடுத்தவங்கள கண்டுபிடிக்காம எந்த தப்பும் செய்யாமல் மீனாவை எப்பயுமே இப்படி தான் சார் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. கேட்டால் மீனா படிக்காதவ, பெருசாக பணம் எதுவும் கொண்டு வரலை, அவள் வந்து வெறும் பூ கட்டி வியாபாரம் பார்க்குறவன்னுட்டு இப்படி என்னையும் என் பொண்டாட்டி மீனாவையும் இந்த வீட்டில் அவமானப்படுத்தி பேசுகிறதே எங்கள் அம்மாவுக்கு வேலை சார் அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் ஆமாம் சார், நான் ஒன்றும் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையே, இந்த வீட்டில் மூணு மருமக இருக்கும், ரோஹிணியாக இருக்கட்டும் ஸ்ருதியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பணக்கார வீட்டிலேருந்து வந்தவங்க. அதனால் எங்கள் அத்தை அவங்கள எதுவுமே சொல்லாமல் வீட்டு வேலையை செய்ய விடாமல் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் நான் அப்படிப்பட்ட குடும்பத்திலேருந்து வரலன்னு உடனே வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்ய வச்சு இப்படி ஏதாவது பிரச்சனைனா கூட அதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அவமானப்படுத்தி பேசுவாங்க. என்ன சார் செய்கிறது, நான் இங்கே கல்யாணம் முடிச்சு வந்ததுலேருந்தே இப்படி தான் சார் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா மாமியாராக இருந்து மற்ற மருமகளை மாதிரி மீனாவை வந்து நடத்துறதில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்த போலீஸும், ஏற்கனவே உங்களை விசாரித்து அப்படியே விட்டுட்டு போகணும்னு நினச்சேன், ஆனால் உங்கள் மருமகளும் உங்கள் மகனும் சொன்னதுக்கப்புறமா உங்களை இப்படியே சும்மா விடக்கூடாதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்படியெல்லாம் வீட்டுக்கு வந்த மருமகளை தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு அவமானப்படுத்தி அள வச்சா என்ன கிடைக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல கிளம்புங்க என் கூட அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் சார் சார் வேண்டாம் சார், அவங்க வேற எதுவும் தப்பும் செய்யலை சார், எங்கள் வீட்டு பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம் சார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் தப்புமா, உன்ன மாதிரி இருக்க பொண்ணுங்க இதெல்லாம் சமாளித்து அமைதியாகவே இருக்க போய் தான் இப்படி இருக்கிற மாமியாருங்க ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ திமிரா பேசுகிறவங்கள கூட்டிகிட்டு போய் விசாரித்து எப்படி பேசணுமோ அப்படி பேசினாதான் திருந்துவாங்க, மறுபடியும் உனக்கு இவங்களால எந்த பிரச்சனையும் வராது. போதுமா நீங்கள் பேசுனது, நீங்கள் டான்ஸ் கிளாஸுக்கு பெரிய மாஸ்டராக இருக்கலாம், ஆனால் வீட்டில் எல்லாரையும் சரிசமமாக நடத்தணும், முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லி வந்த போலீஸும் அங்கே விஜயாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இது எதிர்பார்க்காத விஜயா மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா, என்னை வசமாக வந்து மாட்டி விட்டுட்டல போலீஸ்கிட்ட, அப்படி என்ன நான் பெருசாக தப்பாக பேசிட்டேன், என் பணத்தை எடுத்துக்கிட்டு இப்படி வந்து என்னையே மாட்டி விடுறல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஜயா போலீஸ் கூட கிளம்பி போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போனதுக்கு அப்புறமா இங்கே வந்து போலீஸ் சொல்கிறாங்க, இந்த அம்மா தான் டான்ஸ் மாஸ்டராக இருக்காங்க, வீட்டில் இவங்களால் அவ்வளோ பிரச்சனை, எந்த மருமகளையும் ஒழுங்காக நடத்த மாட்டேங்கிறாங்க, அதுலேயும் ஒரு மருமக பணக்கார வீட்டிலேருந்து வரலன்னு சொல்லி ரொம்பவே அவங்கள வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, இவங்களை இப்படியே சும்மா விடக்கூடாது, பணத்துக்கு ஆசைப்படுறவங்க வீட்டிலேருந்து பணம்லாம் வாங்கிட்டு வரணும்னு சொல்லி ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க போல், அதனால் நாங்கள் விசாரிக்க போகும்போது அந்த பொண்ணு ரொம்பவே அழுதுட்டு இருந்தது, அதனால தான் இவங்களுக்கு புரிய வைக்கணும், இப்படியெல்லாம் வீட்டுக்கு வந்த மருமகளை தேவையில்லாமல் பேசி அவமானப்படுத்தி அள வச்சா என்னெல்லாம் நடக்கும்ன்றதை புரிய வைக்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல ஒவ்வொருத்தரும் இங்கே விஜயா கிட்ட விசாரிக்கிறாங்க. என்னம்மா வீட்டுக்கு வந்த மருமகளை ஒழுங்காக கவனிக்காமல் இப்படி தான் ஏதாவது சொல்லி அள வச்சுக்கிட்டே இருப்பீங்களா? உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் இங்கே எதுவுமே பதில் பேச முடியாமல் நிறைய பொண்ணுங்க வீட்டுக்கு வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஒழுங்காக கவனிக்க மாட்டீங்களா? பணம் தான் உங்களுக்கெல்லாம் முக்கியமாக? அப்படி பணம் கேட்டு பிரச்சனை செஞ்சால் நீங்கள் மறுபடியும் வீட்டுக்கு போக முடியாது, இங்கேயே தான் இருக்க முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் மருமக மட்டும் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதும், அதுக்கப்புறமா நிரந்தரமாக உங்களுக்கு உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே விஜயாவுக்கு ஒன்றுமே பதில் பேச முடியல. பணத்துக்கு ஆசைப்பட்டேன்தான், ஆனால் மீனா மேலே தான் தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியாது. சந்தேகப்பட்டு மீனாவை நல்லா திட்டிகிட்டு இருந்தேன். அந்நேரம் போலீஸ் வர இங்கே வந்து மீனாவும் முத்துவும் நான் என்னெல்லாம் பேசுகிறேன், என்னெல்லாம் வீட்டில் செய்கிறேன், அந்த மீனா என்னால் அவமானப்பட்டு நிற்கிற எல்லாத்தையுமே சொல்லி இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாங்க. இதுக்கிடையில் மீனாவும் முத்துவும் என் மேலே வேற கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி, சார் இனிமேல் அப்படி நடக்காது சார், என்னை மன்னிச்சு விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் இது தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும் சார். என் என் மருமக மூணு பேரையும் நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் சார். யாரையும் எந்த தப்பும் சொல்லாமல் நானே அவங்க எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்து நல்லா பொறுமையாகவே கவனிச்சுக்கிறேன் சார். இனி இப்படிப்பட்ட தப்பு நடக்க நடக்கவே நடக்காது. வேணும்னா வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து என் மருமக மீனா கிட்ட நான் அவளை எப்படி நடத்துகிறேன் அப்படின்னு கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க சார். இப்போதைக்கு விடுங்க சார், நான் எந்த தப்புமே இனி செய்யவே மாட்டேன் அப்படின்னு பயத்தில் இங்கே விஜயா வந்து போலீஸ்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயா யோசிக்கிறாங்க, அப்போ அந்த பொண்ணும் பையனும் வீட்டை ஏமாத்துறதுக்காகவும் என்ன ஏமாத்துறதுக்காகவும் தான் அங்கே டான்ஸ் கிளாஸில் சேர்ந்துருக்காங்க போல். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புகிறாங்க. இங்கே டான்ஸ் கிளாஸில் அவங்க பார்த்துக்கிறதுக்காகவும் பேசிக்கிறதுக்காகவும் தான் வந்திருக்காங்க. இது தெரியாமல் நான் வேற அவங்க நல்லா டான்ஸ் ஆடுறாங்கன்னுட்டு புகழ்ந்து பாராட்டி வேற பேசிகிட்டு இருந்தேனே, இப்போ தான் புரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனா முத்துவும் வேற போலீஸ்கிட்ட என்னை பற்றி சொல்ல இவங்க எல்லாரும் என் மேலே கோவமாக இருக்காங்க. நான் ஒரு நல்ல மாமியாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்பா, டான்ஸ் கிளாஸ்லேருந்து நான் சீக்கிரமாக வந்துட்டேன்ப்பா, அதனால் என் ஃப்ரெண்டு கூட வெளியில் போயிருந்தேன். நீங்கள் என்னப்பா என்ன ஏதுன்னு தெரியாமல் ஒழுங்காக விசாரிக்காமல் நீங்கள் மாஸ்டர் வீடு வரைக்கும் வந்ததாக சொன்னாங்க. நீங்கள் நான் வீட்டில் தான்ப்பா இருக்கேன், நீங்கள் கிளம்பி வாங்கப்பா அப்படின்னு சொல்ல உடனே அந்த பொண்ணோட அப்பாவும் போலீஸ்கிட்ட, என் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டாலாம் சார், ஏதோ ஃப்ரெண்டு கூட வெளியில் போயிருந்தாலாம், நான் தான் தெரியாமல் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பொண்ணோட அப்பாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, அந்த பொண்ணு என்னவோ நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டா, ஆனால் நான் தான் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன். மீனாவும் முத்துவும் என்னை பற்றி சொன்னதால் இங்கே போலீஸ் என் மேலே ரொம்பலாம் கோவமாக இருக்காங்க. நான் வேற பணத்துக்கு ஆசைப்பட்டு மீனாவை ரொம்ப வீட்டில் வச்சு அவமானப்படுத்துகிறேன்னு நினைக்கிறாங்க. நான் வீட்டுக்கே போக முடியாதோ அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு, சார் எந்த தப்பும் நான் செய்ய மாட்டேன் சார், மீனா எனக்கு மருமக இல்லை சார், அவளை நான் மக மாதிரி பார்த்துப்பேன் சார். எனக்கு மா பையன் மட்டும்தான் இருக்காங்க. இனி என் மூணு மருமகளையும் நான் நல்லபடியாக கவனிச்சுப்பேன் சார். என்னை கொஞ்சம் விட்டுருங்க சார், நான் எந்த தப்புமே செய்யலை. வீட்டில் என்னால் இனி பிரச்சனையே வராது. என் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரிய வந்தால் ரொம்பவே அவமானமாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நாங்கள் வாரம் வாரம் வந்து உங்கள் வீட்டில் இருக்க உங் உங்கள் மருமக மீனா கிட்ட விசாரிப்போம். உங்களால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்புறம் நாங்கள் உங்களை சும்மா விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயாவும் பயத்தில், சார் நான் கிளம்புறேன் சார், என்னை விட்டுருங்க சார், எந்த தப்பும் நான் செய்ய மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜயா வந்து பயந்துக்கிட்டே வராங்க. இனி முத்து மீனாவை நம்ம அவமானப்படுத்தி பேசினா மீனா போலீஸ்கிட்டே என்னை மாட்டி விட்டுருவா. போலீஸும் மீனா கிட்ட வந்து என்னை பற்றி கேட்டாங்கன்னா ஒரு நல்ல மாமியாராக இல்லை, மறுபடியும் இவங்களால் எனக்கு பிரச்சனை வருதுன்னு மீனா மட்டும் சொல்லிட்டா அவ்வளவுதான். இனி நம்மளை நாம தான் மாற்றிக்கணும் போல். அது மட்டும் இல்லாமல் மீனா எப்பயுமே நாம் என்ன சொன்னாலும் அதை செஞ்சிட்ருக்கா. வீட்டுக்கு ஒரு நல்ல பொறுப்பான மருமகளாக இருக்கா. நான் தான் எப்பயுமே பணம் இல்லை, மீனாவுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி திட்டிகிட்ருக்கேன். ஆனால் இனி அப்படி நடந்துக்க கூடாது. நான் ஒரு பொறுப்பான மாமியாராகவும் நல்ல மாமியாராகவும் நடந்துக்கிட்டாதான் இனி நான் அவமானப்படாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் தன்னை மாற்றிக்கிற விஜயா தலை குனிஞ்சிக்கிட்டே அவமானப்பட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வர விஜயாவை பார்த்து அண்ணாமலை என்னாச்சு விஜயான்னு கேட்க, உங்கள் யாருக்காவது காஃபி வேணுமா, நான் போட்டு கொடுக்கட்டுமா அப்படின்னு எப்பயும் வந்து பேசுகிற மாதிரி பேசாமல் ரொம்பவே பொறுமையாக பேசுகிறாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையானதை செஞ்சு தரேன், நானே செஞ்சு தரேன் மீனா, எப்பயுமே நீ கிச்சனில் நின்று வேலை செய்யாத, நான் உனக்கு உதவி செய்கிறேன் மீனா அப்படின்ற மாதிரி விஜயா பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது அம்மாவா இது? போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போனாங்க, அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஆனால் அம்மா இப்படி மனசு மாறியில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. நானாக மனசு மாறி வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள் இப்படி இருந்துட்டு மறுபடியும் நான் யாருன்றதை காமிக்கிறேன், அதுவும் என் பணத்தை இந்த மீனா தான் எடுத்திருக்கா, சும்மா விட போகிறதே இல்லை இந்த மீனாவை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. போலீஸ் பேசின பேச்சால் பயந்து போன விஜயா ரொம்ப அமைதியாக ரூமில் கோவமாக இருக்காங்க. இதை பார்த்து அண்ணாமலை யோசிக்கிறாங்க, பரவாயில்ல, உண்மையாகவே விஜயா மனசு மாறி மீனா கிட்ட மட்டும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் நல்லபடியாக நடந்தால் சரிதான். விஜயா மனசு மாறி திருந்திட்டா அதுவே போதும், அப்போதான் குடும்பத்தில் விஜயாவால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை யோசனை பண்ணிட்டு இருக்காரு.